வணக்கம் நளினி மேடம்.
வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியில அண்ணாமலை அவர்கள் இணைந்து இன்றோடு 6வது வருடத்துல காலெடுத்து வைக்கிறாரு. அவருடைய அரசியல் நிகழ்வுகளை எப்படி பாக்குறீங்க மேடம்?
வணக்கம். உங்களுக்கும் உங்களுடைய நேயர்களுக்கும். இந்த கேள்வி என்கிட்ட கேட்டதே எனக்கு மிக்க சந்தோஷமா இருக்கு. ஏன்னாக்க அவரை பார்த்துக்கிட்டே இருக்கேன், அவருடைய நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி என்னை யாரோ ஒருத்தங்க கேட்டாங்க, இதே ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அவர் என் மண் என் மக்கள் யாத்திரை பயணத்தை தொடங்குறாங்க முதல் தடவையா ராமேஸ்வரத்துலேருந்து. அப்போ பரமக்குடிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறோம். அந்த இடத்துல நான் வந்து அவரோட பயணிக்கிறச்ச பார்த்தபோது என்ன ஒருத்தங்க கேட்டாங்க, நீங்கள் அவர் அண்ணாமலை அவர்களை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு. நான் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னாக்கா, is a total complete man like his guru Thiru Narendra Modi அவர்கள்னு. அது கொஞ்சம் தமிழில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது திரு மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னலம் இல்லாத மக்கள் உதவி செய்யும் உலகத் தலைவராக இன்னைக்கு உருவாயிட்டாரு. அவருடைய செயல்களால் ஈடுபட்டு வந்து இன்னைக்கு தமிழகத்துல பாஜக மாநில தலைவராக ஒரு பயணத்தை நடத்திட்டு இருக்கிற திரு அண்ணாமலை அவர்களும் முழு உருவம் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா இவங்க அரசியல்வாதி கிடையாது, புதுசா வந்திருக்காரு, எக்ஸ்பீரியன்ஸ்டு அப்படி இல்லாதவங்களுக்கு எப்படி பண்ண முடியும்னு சொல்லி அடுத்த கேள்வி என்ன தொடுத்தாங்க. நான் சொன்ன வார்த்தை, ஒரு அரசியலுக்கு படிப்பு மட்டும் நல்லா இருந்தாலே நம்ம எல்லாத்தையும் கத்துக்க முடியும், படிச்சவங்க பாலிடிக்ஸ்ல ஃபிளாபு, தோல்வி அடைவாங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு முறியடிக்கப்படுகிற ஒரே பிம்பமாக காட்டப்படுகிறாரு திரு அண்ணாமலை அவர்கள்னு. எப்படின்னா அவர் படிச்சது BE, MBA plus IPS. பிஇல வந்து டெக்னிக்கல்ல படிச்சிடுறாரு, எம்பிஏல அந்த பிஸ்னஸ் டெக்னிக்னா அக்கௌண்ட்ஸ் என்ன, தொழில் எப்படி செய்வது, அது வியாபாரத்தை எப்படி நடத்துவது, தொழில் முனைவோர்களை முன்னாடி கொண்டு வருது, நாட்டினுடைய பொருளாதாரத்தை உருவாக்கக்கூடிய சப்ஜெக்ட் அது. அடுத்தது முக்கியமானது ஐபிஎஸ், அதாவது நிர்வாகம், காவல்துறை என்பது ஒரு நாட்டினுடைய சேஃப்டி, செக்யூரிட்டி, பாதுகாப்பு அனைத்தையும் பார்க்கக்கூடிய முக்கியமான, அதாவது மாவட்ட மாநில அளவில் இருக்கிற ஒரு சிறிய இராணுவம் கூட சொல்லலாம் நீங்க காவல்துறையை. அந்த அளவுக்கு அதனுடைய ஒரு 9 வருஷம் பயணிச்சு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அதுல கூட இருக்கும்போது மூத்த அமைச்சர்கள், மூத்த பொலிட்டிக்கல் லீடர்ஸ், அரசியல் தலைவர்கள் அவர்களுக்கு எஸ்கார்ட் போறது, அமைச்சர்களுக்கு கூட போறது, அப்படிலாம் இருந்தபோது நிர்வாகம் எப்படி நடக்குது அரசாங்கத்துல அப்படின்னு பக்கத்திலேயே இருந்து பார்த்ததுனால எளிதாக அரசியல்வாதியாக அவங்க எப்படி கையாளுறாங்க, மூத்த தலைவர் அமைச்சர்களாக எப்படி கையாளுறாங்கிறதெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டு கிராஸ் பண்ணி கிரகிச்சுக்கிட்டு அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தனக்கு ஏற்பட்ட மனித ஒரு சிறிய குழந்தைக்கு ஏற்பட்ட தாக்கம், தான் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்ததுனால சில மனித நேயத்துல தாண்டி இறங்க முடியாத ஒரு கைவிலங்கு கட்டப்பட்டிருக்கிறதுனால மனித நேயம் செய்யக்கூடிய தன்மைக்கு நம்ம தள்ளப்படணும், மக்களை கொண்டு போய் ஏழை மக்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணுங்கிறதுனால அந்த பதவியை விட்டு விலகி இந்த அரசியல்ல இறங்கணும்னு சொல்லி இறங்கினார். அதுதான் உண்மை. சமூக ஆர்வலராக தான் அவர் இறங்குறாரு. ஆனால் அவரது செயல்பாட்டை திறமையாக கண்டுபிடித்த பாஜகவின் மேலிடம், அவரை கட்சியில இணைச்சிக்குமாறு ஒரு அழைப்பு விடுத்ததன் காரணமாக தன்னை இதே நாள்ல 20/20 அன்று இணைத்துக் கொண்டார். இதுதான் அவருடைய பின்புலம். அவர் தாக்கத்தை உருவாக்கியது ஒரு சிறிய பெண்ணின் கற்பழிப்பு மரணம். இன்னைக்கு தமிழகத்துல கற்பழிப்பு என்று சர்வ சாதாரணமா நடக்கிறது. அந்த பெண்களின் உயிருக்கு மதிப்பே இல்லாம பண்றாங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு தான் காவல் உயரதிகாரி இருக்கும்போது காப்பாற்ற முடியலையே, அந்த இடத்துல சாலை வசதி இல்லையே, அப்படி போன்ற சமூக அமைப்புகள்லாம் சரியா இல்லையே அப்படிங்கிற தாக்கத்தால மனம் பாதிக்கப்பட்டு அந்த குழந்தையினுடைய அம்மா கேட்டது பணம் கொடுக்காது, என் குழந்தை உயிரை கொடு அப்படின்னு அவரை கேட்டது மன வேதனை தாங்காம இனிமே நம்ம எந்த காரணத்தை கொண்டு பயணிக்க கூடாது, இந்த காவல்துறை கட்டுப்பாடு தான் நம்ம சேவை செய்யறது கஷ்டங்கிறதுனால தொடர்ந்து தூக்கி அடிச்சு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு, தான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் லீடராக தலைவராக ஒரு கட்சிக்கு இருக்காரு. இருந்த போது தன்னுடைய முயன்ற முயற்சிகளை செய்து எல்லா வேலையிலும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுதான் முக்கியமான விஷயம். இப்ப பாத்தீங்கன்னாக்க அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருங்கிறத நம்ம குறிப்பிட்டது போல அவர் கட்சியில இணைஞ்சதுக்கு அப்புறமா அவருக்கு எடுத்தோன்னே உங்களுக்கு பார்த்தா தமிழக பாஜகவின் துணை தலைவராக கொடுக்குறாங்க, மாநில தலைவராக. அதுக்கப்புறம் அதில் கொஞ்ச நாள் பயணிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்க ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர் வந்து உடனடியாக மாநில தலைவர் பொறுப்புக்கு நியமிக்கப்படுகிறார். அதிலிருந்து இப்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க அவருடைய பயணத்தை வந்து பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் என் மக்கள் என் மண் என் மக்கள் யாத்திரையை வந்து தொடங்குறாரு. கட்சியில பலவிதமான மாற்றங்களை கொண்டு வந்தாரு. எப்படின்னாக்க தொழில் முனைவோர் பிரிவு, பொருளாதார பிரிவு, முக்கியமா மாண்புமிகு பாரத பிரதமரின் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவுங்கிறத ஒன்று கொண்டு வந்தார். அதுல தமிழகத்துல இதுவரைக்கும் திராவிட கட்சிகள் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு மத்திய அரசினுடைய திட்டங்கள் என்பதை வந்து செயலாக்கிட்டு இறையாண்மைப்படி தன்னுடைய கலைஞர் திராவிட திட்டங்கள் திராவிட திட்டங்கள் சொல்லி மாற்றி மாற்றி சொல்லி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. அதை முக்கியமா மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வரணுங்கிற முதல் முறையாக இந்த பிரிவை உண்டாக்கி பல பயனாளிகளை உருவாக்கி எண்மண் எண் மக்கள் யாத்திரையில இந்த பயனாளிகள் திட்டத்தை வந்து போட வச்சு கொண்டு போய் சேர்த்து மக்களை சந்திச்சு பயனாளிகள்கிட்ட போய் சொல்லி இது பாரத பிரதமருடைய திட்டங்கள் என்று ஒரு புரிதலை கொடுத்து அதன் மூலம் நரேந்திர மோடி அவர்களுடைய மாட்சிமையை எப்படி இருக்கு, அரசாட்சி எப்படி இருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கு என்னென்ன திட்டங்கள், மைனாரிட்டிக்கு அதாவது கிறிஸ்தவர்களுக்கு இந்துக்களுக்கு பாரபட்சம் இல்லாமல் வழங்கப்படும் ரேஷன் அரிசிகள் அதெல்லாம் பத்தி கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த தமிழ்நாட்டுல பாஜக வளரவே வளராது, என்னைக்கும் மலராது, தாமரை மலராது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்து மோடி அவர்கள் தமிழகத்துக்கு எதிரானவர்கள் என்ற அந்த எதிர்ப்பு மோடி அரசியல பேசி பேசி ஆட்சிக்கு வந்திருந்த திமுகவுக்கு பதிலடி கொடுக்கும் மூலமாக இந்த பாராளுமன்றத்துல தேர்தலில் 2024 தமிழக பாஜக முதல் முறையாக தான் தலைமை தாங்கும் ஒரு அணியை உருவாக்கி 18.8% வாக்கு வங்கிகளை சேகரித்து பல இடங்களில் சுமாராக 81 சட்டமன்றம் சொல்றாங்க, இரண்டாவது இடத்துக்கு கொண்டு நிறுத்தினார். இன்னைக்கு பார்த்து அவர் வந்து வெறும் அரசியல் மட்டும் இல்ல, நிர்வாகத்தை பத்தி பேசுறது, குழந்தைகளுக்கு எப்படி வந்து ஒரு தலைவராக உருவாக வேண்டுங்கிறது, ஒரு விவசாயி தன்னுடைய இயற்கை விவசாயத்தை எப்படி பண்ணணும், நார்மலா அது பயனை எப்படி அடையணும், அந்த விவசாயிகளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கலங்கிற குறைகளை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளை எப்படி பாதுகாக்கணும், அதுவும் தாண்டி குழந்தைகள் வந்து அவர்களுக்கு இயற்கையான ஒரு புத்திசாலித்தனம் வருவதற்கான மெத்தடுகள் எப்படின்னு, அப்புறம் முக்கியமாக இந்து தர்மம், இந்து தர்மங்கிறது எப்படி கையாளப்படுகிறது, அதற்கான பல கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷங்களுக்கு மேலாக இந்த இந்து தர்மத்தை தாக்குதல் நடத்திட்டு இருக்கோம். இந்த பாரதத்துல இந்து தர்மத்தின் பெருமையை நிலைநாட்டுவது, அதற்கு எதிராக பணிபுரிபவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பது, அப்படியாக கட்சியை வளர்த்து கொள்வது இல்லாம பல துறைகளிலும் பொதுமக்களுக்கு கொண்டு புரிதலையும் அறிவையும் கொண்டுகிற பயிற்சி முகாம்கள் தனியாகவும் எடுத்து குழுக்களை அமைத்து செய்து பண்ணிக்கிட்டு இருந்தார். இது ஒரு புறமுக்கு அது ஒரு புறமுக்கு இதனால ஈர்க்கப்பட்ட பல இளைஞர்கள் இன்னைக்கு அந்த பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்திருக்காங்க. சேர்ந்து இருந்து தற்பொழுது இருக்கிற கூட்டணி ஆட்சியில அமைக்கணும் அப்படிங்கிறது வருகிற சட்டமன்ற தேர்தலில் களம் காணணுங்கிறதுக்கோசரம் அதிமுக இவங்களோட இணையும் பொழுது தானும் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், அதில் இருக்கிற ஒரு சமூகத்தை இருந்தாலும் விட்டு கொடுத்து, அதான் முக்கியமா பார்க்கணும். மாண்புமிகு பாரத பிரதமருடைய தன்மை எப்படின்னாக்க எல்லா எதிர்கட்சிகளும் அரவணைச்சு போவாரு, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிப்பாரு, அவர்களுக்கு நல்லது நடந்தாலும் தெரிவிப்பாரு, ஒரு துக்கங்களாலும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாரு, ஒரு கோப முகத்தை காட்ட மாட்டாரு. அதே மாதிரியாக குரு சிஷ்யனாக எல்லா கட்சிகளையும் அரவணைச்சு போகுங்கிற எண்ணத்தோட யாருடைய கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாளாக வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் தெரிவிப்பார். அதே மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் ஸ்டாலினுடைய பிறந்த நாளோ திரு எடப்பாடியாருடைய பிறந்த நாளோ எல்லாருக்கும் தன்னுடைய கடமையை சீராக செய்து கொண்டு சொல்லுவார். அதே மாதிரி அவர் ஒரு எண்ணத்தை நிறைவேற்ற பார்க்கிறார் திரு எடப்பாடியார் என்றால் அவர் எண்ணம் நிறைவேறதுக்கு வாழ்த்துக்கள் செய்யணும், நம்மளால் உதவிகளை செய்யணும். ஏன்னா கட்சி தான் தனக்கு உயிர், தன்னுடைய சுய லாபங்கள் நஷ்டங்கள் தனக்கு கிடையாது என்பதில் உறுதியாக இருப்பவர் அண்ணாமலை அவர்கள். அது கொண்டுதான் அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய சொந்த வேலையை ஏசி டிசி லெவல்ல இன்னைக்கு கர்நாடகத்துக்கு போனானாக்கா அங்க இருக்கிற மக்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவர் பின்னாடி ஓடி வராங்க. இந்த ட்ரக் மாஃபியாவை ஒழிச்சு போதைப் பொருளை கலாச்சாரத்தை அவங்களுக்கு நல்வாழ்வு கொடுத்துருக்கிற ஒவ்வொருத்தர் வீட்டில் அவங்களுடைய போட்டோ இருக்கு. அப்படிப்பட்ட அதுக்கு சாட்சி என்னுடைய தங்கையோட மகள் அவங்க காலேஜில் நடந்த விஷயத்த சொல்றாங்க, அவங்க வீட்டில் இருக்க கொண்டு போய் காட்டுறாங்க. அப்படியாக இருக்கக்கூடிய பொதுமக்கள் சேவை, பொதுமக்கள் நலம். அவருடைய சிறு குழந்தைகளுடைய பிறந்த நாள் கூட அவர் போக மாட்டாரு, மக்கள் இந்த தொண்டர்களோட தான் இருந்திருக்காரு. இப்படிதான் அவருடைய பயணம் போயிட்டு இருக்கு. இது வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டு போன திமுகவிற்கு இன்னைக்கு தலை நிமிர முடியாத ஒரு குனிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் ஒரே தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்க, அதாவது ஒரு பிரஸ் மீட்டுங்கிறது வேற, பிரஸ் கான்ஃபரன்ஸுங்கிறது வேற. பிரஸ் மீட்னா நேருக்கு நேர் எதிர்கொள்வது, எந்த நிமிஷம் எங்க நிறுத்தி பேசினாலும் டேட்டா உடனே பதிலடிப்பார் கொடுப்பாரு இந்த திமுக. அந்த மாதிரி அரசியல் தலைவர்களை இந்த தமிழகம் பார்த்தது வெரி ஃபியூ, கொஞ்சம் தான். ஒன்று ஜெயலலிதா அவர்கள் இப்படியே பேசிட்டு போவாங்க. ஆனால் இன்னைக்கு எந்த இடத்துலையும் எதையும் விட்டு கொடுக்காம மாண்புமிகு பாரத பிரதமர் பாஜக கட்சி எந்த இடத்துலையும் தான் இருக்கிற இயக்கத்துக்கு எந்த சிறு துளி கருப்பு படு கூட படாத விடபடி பார்க்கிற ஒரு தன்மையை கொண்டு பயணிச்சுட்டு இருக்காரு. அதற்கு எடுத்துக்காட்டாக தற்பொழுது இருக்கும் பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களோட கூட இணைஞ்சு படைக்கு அஞ்சான் தம்பிங்கிற ஒரு அளவுக்கு கூடவே பயணிச்சு அவருக்கு கூடவே என்னென்ன செய்யணுமோ அத்தனை கட்சி தொண்டர்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் பயணிச்சு மீட்டிங்ல பார்ட்டிசிபேட் பண்ணி அதை எடுத்து சொல்லி வருங்கால தேர்தலில் இந்த கூட்டணி அணிச்சுட்டு பாரத பிரதமருக்கு ஒரு நல்ல பரிசை கொண்டு சேர்க்க வேண்டும், வெற்றி முகத்தை கொடுக்க வேண்டும் என்ற உறுதியோடு இருக்காரு. பல பேர் கேட்டாங்க, ஏன் தனியா நின்று கூட பாஜக வந்து ஒரு எம்பியை கூட எடுக்கலன்னு சொன்னாங்க. அதுக்கு உள்குத்து நடந்ததெல்லாம் அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கு தெரியுது. ஆனால் எப்படி கூறிய திராவிடம் வந்து தனியா நின்று இருந்தானாக்கா திமுக ஒரு எம்பி கூட வந்திருக்காரு, அத்தனை எம்பிகளும் இன்னைக்கு பாஜக எம்பிகளாக தான் வந்திருப்பாங்க. அதுக்கு காரணமே அங்க இருக்கிற ஒரு கூட்டணியினாலதான் வந்ததே தவிர இங்க இருக்கிற கூட்டணியில பாத்தீங்கன்னாக்கா சாமானிய சாதாரண சிறு சிறு கட்சிகள் இருந்தாங்க. அவங்களுடைய வாக்கள் இன்னைக்கு மக்களிடம் போய் கேட்டீங்கன்னாக்கா சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரைக்கும் இன்னைக்கு பாஜகவை தான் நோக்கி வராங்க. அவங்களுக்கு அதுதான் வேணுங்கிறாங்க. பாரத பிரதமர் அண்ணாமலை அவர்கள், நாயனார் அவர்கள் தான் சொல்றாங்க. அப்படியாக தாமரை மலராது தண்ணியில ஒட்டிக்கிட்டு தான் இருக்கால அப்படின்னு சொன்ன விஜய்க்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்குறாரு. தண்ணியில தான் தாமரை மலரும். நீங்க வந்து பாஜகல வந்து இணைஞ்சு ஒரு படிப்பு அறிவு இருக்கிற ஹை லெவல்ல இருக்கிறதுனால தான் இன்னைக்கு உடனே ஒரு பெரிய லெவல்ல போறாரு. ஆனா விஜயால நீந்தி வர முடியல, சாதாரண கூட்டம். ஆனா திரு அண்ணாமலை அவர்களையும் திரு நாயனார் அவர்களுக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் வர கூட்டத்தை பாத்தீங்கன்னா டிசிப்ளினா இருக்கும். முருக மாநாடு ஒரு எடுத்துக்காட்டு. ஆனா இங்க நடக்கிறது என்ன? அதனால அவர்களுக்கு தக்க பதிலடி எந்த அவர்களையும் எந்த காலத்தை கொண்டும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியோ இல்ல தன்னுடைய குருக்களையோ யாராவது தாக்குவார்கள்னா அதுக்கு தக்க பதிலடி இந்த திராவிடங்களுக்கு கொடுக்குற முதல் தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்கள். சின்ன குழந்தை கத்துக்குட்டி அவருக்கு என்ன தெரியும் பேசினவர்கள்லாம் இன்னைக்கு எங்க இடம் இருக்கு போய் உள்ள ஒளியிறாங்க. அதுதான் உண்மையான தன்மை. யாரை கண்டும் பயப்பட மாட்டார். தன் மனதில் இருப்பதை நேராக சொல்லக்கூடிய உண்மக தன்மையை கொண்ட ஒரு உருவம் தான் திரு அண்ணாமலை அவர்கள். அதே மாதிரிதான் திரு நாயனார் அவர்களும் அவருடைய திறனை கொண்டு இவருடைய திறமையை கொண்டு தம்பியை அடைத்து கொண்டு ஒரு வீடியோ கூட போயிட்டு இருக்கு இன்னைக்கு. அந்த பாட்டு ஒண்ணு, இவர் ரஜினிகாந்த் பிரபு அந்த நினைச்ச பாட்டு, அந்த பாட்டை போட்டு நீங்க ரீல்ஸ் நிறைய இடத்துல ஓடிட்டு இருக்கு. அப்படியாக இந்த தமிழகத்துல பாஜகவினுடைய நிலைமை எப்படின்னாக்கா அண்ணன் தம்பி இருக்கிற இடத்துல எதுவுமே கூட எதிர்க்க நிற்கிறதுக்கு பயக்கிற அளவுக்கு இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. நான் பார்த்த லெவல்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கணக்கே வந்து தமிழகத்துல சாமானியர் ஒருவர், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சில காலங்களுக்கு முன்பு மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் தமிழகத்துக்கு வந்தபோது ஒரு தமிழர் நாட்டை ஆழ்வார் சொன்னாங்க. கேள்விப்பட்டீங்களா இல்லையா தம்பி?
கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டீங்களா?
ம்.
அதனுடைய பிரதிபிம்பம் தான் இன்னைக்கு ஒரு சாமானியராக இருந்த திரு CP Radhakrishnan, மரியாதைக்குரிய திரு CP Radhakrishnan அவர்கள் தற்பொழுது மகாராஷ்டிரா மேதகு ஆளுநராக இருக்காரு. அவரை இன்னைக்கு துணை ஜனாதிபதி ஆக்க போறாங்க. இதுதான் அன்னைக்கே சொன்னாரு. அதே மாதிரி சாமானியராக இருந்த அண்ணாமலை ஆகட்டும், திரு நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், எல்லாரையும் முன்னோடியா இழுத்துக்கிட்டு போற ஒரே கட்சி எதுனாக்க சீராக சிறப்பாக அமைக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனால் சாமானியர் தான் இன்னைக்கு பிரதம மந்திரி ஆயிருக்காரு. அதனால் சாமானியருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற விதத்துல தான் இன்னைக்கு அண்ணாமலை அவர்களுக்கு அரசியலில் கொண்டு வந்து அவருடைய திறமையை முழுமையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இன்னும் போகும் காலங்களில் பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. அவர் நீண்டோடி நல்லாக வாழணுங்கிறது எங்களுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்கிறோம்.
நன்றிங்க மேடம்.
வணக்கம்.